Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படுகிற கேரள மாநிலம் அமீபாவால் இப்பொழுது ஆட்டி படைக்கப்படுகிறது. அது என்ன அமீபா? சின்ன வயசுல நம்ம படிச்சிருக்கிறோம், ஒரு செல் உயிரி அமீபா. அமீபால இருந்து தான் இந்த உயிரினங்கள்லாம் தோன்றுச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். கண்ணுக்கே புலப்படாத ஒரு சின்ன ஒரு கிருமி தான் இந்த அமீபா. அமெரிக்கா போன்ற நாடுகளில் அமீபா தொற்றுகள் வந்து ஆண்டுக்கு 10 பேர் மரணம் அடைகிறாங்க அப்படிங்கிற செய்திகளில் படிச்சிருக்கோம். இப்பொழுதுக்கு நமக்கு பக்கத்திலேயே கேரள மாநிலத்தில் இந்த அமீபா தொற்றின் காரணமாக இதுவரைக்கும் 18 பேர் இப்போதைக்கு சிகிச்சை எடுக்கிறாங்க. இந்த ஆண்டுல மட்டுமே 41 பேர் அமீபாவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அமீபா மூளையை மட்டுமே திங்கக்கூடிய ஒரு வகையான அமீபான்னு சொல்றாங்க. மூளையை மட்டும் எப்படி திங்கும், மூளைக்குள்ள எப்படி போகுது, இது எங்க வாழுது அப்படின்னா குளங்கள்ல, நீர்நிலைகள்ல, அதுவும் வெப்பமான குளங்கள்ல, நன்னீர் குளங்கள்ல இது வாழுது அப்படிங்கிறத கேரள அரசு கண்டுபிடித்திருக்கிறது. முதல்ல ஜூன் மாதம் கேரள மாநிலம் கோழிக்கூட்டை சார்ந்த மிருதுல் அப்படிங்கிற 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பையன் வீட்டு பக்கத்தில் கூடிய குளத்துல குளிக்க போறான். குளிச்சுட்டு வர்றான். குளிச்சுட்டு வந்தோடனே அவனுக்கு தலைவலி வருது. அவங்க பெற்றோர்கள் சாதாரண தலைவலி சொல்லி மாத்திரை கொடுக்குறாங்க. அப்புறம் காய்ச்சல் வருது. காய்ச்சலுக்கும் மாத்திரை கொடுக்குறாங்க, கட்டுப்படலை. உடனே பக்கத்தில் கூடிய சின்ன ஒரு கிளினிக்கு, ஒரு மருத்துவமனைக்கு போறாங்க. அவனுக்கு ஊசி போடப்படுது, அங்கேயும் கட்டுப்படலை. அப்புறம் பக்கத்தில் கூடிய இன்னொரு அரசு மருத்துவமனை கொண்டு போறாங்க. அங்கேயும் காய்ச்சலுக்கு அவனுக்கு சிகிச்சை கொடுத்தும் பலனளிக்கலை. திருப்பி பொது மருத்துவமனை, அரசு பெரிய மருத்துவமனை கொண்டு போறாங்க, ஜிஹெச் கொண்டு போறாங்க. அங்க அவன் சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போறான். 2 நாள்ல இது நடந்து முடிஞ்சிருது. அங்க ஒரு நோயாளி அதனுடைய ரிப்போர்ட் கிடைக்குது. அதன் தொடர்ச்சியாக அதே கேரள மாநிலம் கண்ணூரை சார்ந்த தாக்சினா அப்படிங்கிற ஒரு 13 வயது சிறுமி மூணாருக்கு சுற்றுலா போயிருக்காங்க. அங்க ஒரு நீச்சல் குளத்துல குளிச்சிருக்காங்க. குளிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. சுற்றுலா போயிட்டு திருப்பி காய்ச்சல் வருது, தலைவலி வருது, மருத்துவமனை கொண்டு போறாங்க. சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போறாங்க. அப்புறம் மலப்புரத்தை சார்ந்த பட்வா என்கிற ஒரு பையன், அவனும் அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டு பக்கத்துல கூடிய ஆறுல குளிக்க போறான். ஆத்துல குளிச்சுட்டு வரான், தலைவலி வருது, காய்ச்சல் வருது, திருப்பி மருத்துவமனை கொண்டு போறாங்க. சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போறான். ஒருத்தர் இறந்தது பக்கத்துல கூடிய குளத்துல, இன்னொருத்தர் நீச்சல் குளத்துல, இன்னொருத்தர் ஆத்துல குளிச்சு. மூணுமே வேற வேற இடம். ஒரு குளத்துல குளிச்சதுனால ஒரு நோய் பரவிடுச்சு, இல்ல ஆத்துல குளிச்சதுனால நோய் பரவிடுச்சுன்னா பரவாயில்ல. ஆறு, குளம், நீச்சல் குளம் இப்படின்னு எல்லாமே வேற வேற பகுதியில் குளிச்சிருக்காங்க. அப்ப எல்லாத்துக்கும் பொதுவா இருந்தது என்னன்னா மூளையை திங்கக்கூடிய அமீபா. அறிவியல் பூர்வமாக மருத்துவ ரீதியாக இந்த நோய்க்கு அமீபிக் மெனிங்கோ என்செபலிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு பெயரை சொல்றாங்க. இது அமெரிக்காவில் ஆண்டுக்கு 10 பேராவது இந்த நோய்க்கு வந்து மரணம் அடைகிறாங்க. கண்ணுக்கே புலப்படாத நீர்நிலைகளில் வாழக்கூடிய, குறிப்பா நன்னீர்கள்ல, இந்த சாக்கடையோ கெட்டுப்போன தண்ணியோ இல்லை, நன்னீர்கள்ல வாழக்கூடிய, இப்போ நன்னீர் வந்து வெப்பமாகும் போது, அதிக வெயில் இருக்கும்போது இந்த அமீபா வந்து உருவாகுது அப்படின்றாங்க. கண்ணுக்கே புலப்படாத இந்த அமீபா உருவாகுது. அப்போ இது வந்து குளிக்க போகும்போது மூக்கு வழியாக உள்ளே ஏறி, நம்ம முங்கி குளிக்கும் போது, டைவ் அடிக்கும் போது மூக்கு வழியாக உள்ளே போய் அது வந்து மூளையை சென்றடையுது. மூளையை கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு இதோடைய சைடு எஃபெக்ட் இது என்ன வந்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னா, கழுத்து வந்து ரொம்ப இறுகி இருக்கும், தலைவலியாக இருக்கும், வந்து காரணமே இல்லாமல் சோர்வாக இருக்கிறது, சிந்திக்கும் திறன் இல்லாமல் இருப்பது, ரொம்ப அமைதியாயிருது, இந்த மாதிரியான குணாதிசயம் இருக்குன்னா இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறத அறிகுறிகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் இந்த 3 பேருமே இறந்து போயிருக்காங்க. இப்போதைக்கு கேரளாவில் கிட்டத்தட்ட இந்த நம்ம பேசிட்டு இருக்க இந்த சூழ்நிலை 18 பேர் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்காங்க. இதுவரைக்கும் உலகம் முழுக்க இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க 97 விழுக்காடு பேர் மரணம் அடைந்திருப்பதாக தகவல் வருது. இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க இறந்த பிறகுதான் இவங்க இந்த நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறதே கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இது எந்த டெஸ்ட் ரிப்போர்ட்லையும் எந்த ஸ்கேன்லையும் எவ்வளவு மருத்துவ ரீதியான வளர்ச்சி அடைஞ்சாலும் கூட இந்த அமீபா தான் இதை பாதிப்பு உள்ளாக்கி இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாது. தீவிரமான காய்ச்சல் இருக்கும். குளத்துல மூலியமாக குளிப்பதன் மூலமாக பல்வேறு நோய்கள் பரவுச்சு. இப்போ கெட்டு போன தண்ணியிலிருந்து டெங்கு காய்ச்சல் பரவுது அப்படின்னாங்க. அப்புறம் வந்து தொடர்ச்சியாக பல்வேறு காய்ச்சல்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம். மலேரியா அந்த மாதிரியான காய்ச்சல் இருந்து தொடர்ச்சியாக பரவுதுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த அமீபிக் அப்படிங்கிற இந்த நோயினால ஒட்டுமொத்தமான கேரளா அரசுமே ஆடி போயிருக்கிறது. கேரள அரசு தன்னுடைய சுகாதாரத்துறையை முடுக்கி விட்டிருக்கிறது. குளோரினைஸ் பண்ணப்படாத, குளோரின் பவுடர் போட்டு சுத்தப்படுத்தாத நீச்சல் குளங்கள்லையோ இல்லை குளங்கள்லையோ குளிக்க வேண்டாம் அப்படிங்கிறத கேரள அரசு தன்னுடைய மக்களுக்கு அறிவுறுத்தியிருக்கு. மூணாறு, திருவனந்தபுரம், கோழிக்கோடு, வயநாடு, மலப்புரம், கொல்லம் உள்ளிட்ட இந்த பகுதிகளில் அதிகமான இந்த அமீபி மூளையை திங்கக்கூடிய அமீபாங்கிற இந்த நோயினால மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வெளியே தெரிஞ்சு, அரசுக்கு தெரிஞ்சு 41 பேர் இதுவரைக்கும் நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அரசு ரிப்போர்ட் அடிப்படையில் 18 பேர் சிகிச்சை எடுத்துக்கொள்வதாகவும் கேரள அரசு அறிவிச்சிருக்கு. இது கேரளால மட்டும்தான் நடக்குமா, தமிழ்நாட்டுக்கு இது வராதா, இல்லை மற்ற மாநிலத்துக்கு வராதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. கேரளா கடவுளின் தேசம்னு அழைக்கப்படுது. ஏன்? அது வந்து இயற்கை எழில் கொஞ்சக்கூடிய பகுதி, நிறைய நீர்நிலைகள் இருக்கக்கூடிய பகுதி. அதனால அங்க ரொம்ப சுகாதாரமா இருப்பாங்க, சுத்தமா இருப்பாங்க. எந்த அளவுக்கு சுத்தமா இருப்பாங்கன்னா அவங்க அவங்க குப்பையை வச்சுக்கவே மாட்டாங்க. குப்பை அங்க வந்து நாய் செத்து போகுது, இல்லை கோழி இறைச்சி, மாட்டு இறைச்சி, இல்லை மருத்துவ கழிவுகள், அப்புறம் வந்து மெட்டர்னிட்டி கழிவுகள், அந்த பிரசவம் ஏற்படும் கழிவுகள், இது எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய, அவங்களுடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் கொண்டு கொட்டிட்டு போயிடுவாங்க. அதனால அவங்க ரொம்ப சுகாதாரமாக இருப்பாங்க. இப்போ நம்ம வீடு சுத்தமாக இருக்குன்னு என்ன செய்யணும், நம்ம குப்பையை எடுத்து பக்கத்து வீட்டில் போட்டுறணும்.
பக்கத்து வீட்டுக்காரன் என்னமா ஆயிட்டு போற, நமக்கு என்ன இருக்கு, நம்ம வீடு சுத்தமா இருக்கணும். நம்ம வீடு சுத்தமா இருக்கணுக்காக பக்கத்து வீட்டில் குப்பையை கொட்டியதோட விளைவு என்னன்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே பல குப்பைகள் இருந்திருக்கு. கேரளாவுடைய குளங்களும் ஏரிகளும் தூய்மை இல்லாமல் இருந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த அமீபாவுடைய தொற்று காட்டுகிறது. கேரளாலேருந்து செத்து போன நாயை பூரா கொண்டு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய எல்லையிலிருந்து கொண்டு போட்டு போனாங்க. கேரளாவுடைய மாட்டு எலும்புகள், மாட்டு கழிவுகள், அப்புறம் வந்து இறந்து போன மாடுகள், இது எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த களியக்காவிளை பக்கத்தில் செக் போஸ்ட்ல கொட்டிட்டு போனாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்து திருநெல்வேலியில, அதாவது பேட்டை பக்கத்தில் திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வந்து எவ்வளவு தூரம் கிட்டத்தட்ட 90 கிலோமீட்டர் தோல்ல தூக்கி போட்டுக்கிட்டு வந்து கொட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அங்கே சமூக ஆர்வலர்கள், குறிப்பாக தினகரன் ராஜாமணிங்கிற ஒரு ரிப்போர்ட்டர், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பணி செய்கிறாரு, அவர் எடுத்து ரிப்போர்ட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நம்மளாம் தொடர்ச்சியாக பேசின உடனே சீமானவர்கள் அறிக்கை விடுறாரு, எதிர்கட்சிகள் கண்டனம் குரல் இருக்காங்க. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு அவங்க எடுத்துட்டு போங்க பிரதர், ப்ளீஸ் பிரதர் அப்படின்னு பினராயிட்டு சொன்னதுக்கப்புறம் வந்து எடுத்துட்டு போனாங்க. கேரளா இருக்கக்கூடிய கேன்சர் இன்ஸ்டியூட்ல வெட்டிய கட்டி இருக்கல, கட்டி சீல் பிடிச்ச கட்டி, இந்த கட்டி கழிவுகள்லாம் கொண்டு போய் போட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி அப்புறம் வந்து பயன்படுத்தின ஊசி, கையுறைகள், இது எல்லாத்தையும் எந்தெந்த அளவுக்கு நம்மள பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுனாங்க. இன்னைக்கு கேரள மாநிலம் சுகாதாரம் இன்மையால, நீர்நிலைகள் சுகாதாரம் இன்மையால ஒரு நோய் தொற்றுக்கு ஆளாயிருக்கிறது. இதனால இது ஆயிடுச்சு, என்கிட்ட குப்பையை போட்டு அதனால நீ ஆயிட்ட அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனா தன்னுடைய மாநிலம் சுகாதாரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக பக்கத்து மாநிலத்தில் குப்பையை போட்ட இந்த அரசு தன்னுடைய மாநிலத்திலையும் தன்னுடைய சுகாதாரத்தை சரி பண்ணியிருந்தா இது போன்ற நோய் தொற்றுகள் வந்திருக்காது. சரி, குப்பையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி குப்பையை கொண்டு பக்கத்து மாநிலத்தில் போட்டு கடவுளின் தேசம் என்று இயற்கையை பாதுகாக்கக்கூடிய ஆத்துமல்ல அல்லாம கனிம வளத்தை கொள்ளடிக்காம பாதுகாத்து பாதுகாத்து பொத்தி வைக்கிற இவங்களுக்கே இந்த நிலைமைன்னா நமக்கு என்ன நிலைமை வரும்? கேரளாவுக்கு நம்ம எல்லாரும் போயிருப்போம், ஓரளவுக்கு சுகாதாரம் அங்கே பாதுகாக்கப்படுது. நம்ம மேலோட்டமாக பார்ப்போம், மேலோட்டமாக பார்த்துருக்கோம், கீழோட்டமாக அங்கே பூரா குப்பையாக இருந்திருக்கு. கேரளா வெள்ளம் வரும்போது ஒரு பாலம், ஒரு பெரிய பாலம், அந்த பாலத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான எடை கொண்ட பிளாஸ்டிக் கழிவுகளை பார்க்க முடிஞ்சுது. அப்போ மேலே முகத்துக்கு நல்ல வண்ணப்பூச்சி பூசிட்டு பின்னாடி பார்த்தா கேவலமாக இருந்திருக்கு. அப்படி இருந்து இருக்க போய் தான் இவ்வளவு பெரிய நோய் தொற்று வருது. அந்த கேரளாவுக்கு இந்த நிலைமைன்னா நம்மளுடைய நிலைமை என்ன? நாம எந்த நிலைமையில் இருக்கிறோம்? நம்முடைய குளங்களும் ஏரிகளும் ஆறுகளும் எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு டேமு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு அணை பச்சை பசேல்னு மாறி இருக்கு. அதுல மனிதர்கள் குளிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. சோப்பு நுரை போல ஆள் உயரத்திற்கு ஃபேக்டரியுடைய கழிவுகள் வந்து ஆற்றுல கலக்கப்பட்டு ஆறு வந்து கெட்டு போச்சு. வைகை ஆறோ இல்லை காவிரி ஆறோ இல்லை தாமிரபரணி ஆறோ குளிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்போ சுகாதாரமாக இருக்கிறோம் என்று சொல்ல கேரளாவிலே அமீபா தொற்று வருது அப்படின்னா சுகாதாரம் இன்மையால் தவிக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரி நோய் வரும்?
கூவம் செத்து போச்சு, அதை யாரும் போய் குளிக்கிறது இல்லை. ஆனா நல்லா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தாமரப்பல்ல குளிக்கிறோம். நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம ஊர்ல நீர்நிலைகள்ல, ஏரிகள்ல, குளங்கள்ல, கம்மாயில நாம் குளிக்கிறோம். அதுல எந்த மாதிரி தொற்று இருக்கு? அந்த குளங்களும் ஏரிகளும் கம்மாய்களும் என்னைக்காவது குளோரினைஸ் பண்ணப்படுதா, என்னைக்காவது குளோரின் பவுடர் போட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஆய்வை நாம் நிகழ்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. இது தமிழ்நாடு சுகாதாரத்துறைக்கு வைக்கிற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை, ஒரு அலர்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போதையாவது எச்சரித்துக் கொண்டு தமிழ்நாடு அரசு விரைந்து, அதாவது வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும் சொல்லுவாங்க இல்லையா, prevention is better than cure. அங்க வந்துருச்சு. வந்த பிறகு அவங்க வந்து ஒரு திட்டத்தை போடுறாங்க, ஜலமான் ஜீவன் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை போட்டு அவங்க வந்து தங்களுடைய இனிமேல் பரவாமல் இருக்க தடுக்கிறாங்க. நாம வர்றதுக்கு முன்னாடி தடுக்கணும்னா நம்முடைய ஏரிகளையும் குளங்களையும் ஆறுகளையும் இப்போதிலிருந்து சீரமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொரு மிகப்பெரிய முக்கியமான எச்சரிக்கை என்னன்னா, குழந்தைகள் குளிக்கக்கூடிய நீர்நிலைகள். இது என்னன்னா குழந்தைகளை தான் குறி வச்சு தாக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப என்ன, குழந்தைங்க தண்ணிகளை மூஞ்சி போவாங்க, தண்ணியை குடிப்பாங்க, தண்ணி மூக்குள்ள ஏறிடும். நீச்சல் கற்றுக்கொள்கிற சிறுவர்கள் சிறுமிகள் அவங்க தான் டக்குன்னு தண்ணிகளை போய் முங்கி தண்ணியை உள்ள இழுத்துருவாங்க. அப்போ அது மூக்கு வழியா டக்குன்னு உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அதுல இந்த குளோரின் பவுடர் போடப்படாத நீச்சல் குளங்கள்ல குழந்தைகளை குளிக்கக்கூடாது. நீண்ட நாள் கிடக்கக்கூடிய தண்ணி, அதே போல வெயில்னா திறந்த வெளியில் இருக்கக்கூடிய குளங்கள், தேங்கி இருக்கக்கூடிய குட்டைகள், இது போன்ற இடங்களில் குழந்தைகளை குளிக்க வைக்கக்கூடாது என்கிற எச்சரிக்கையை கேரள அரசு கொடுத்திருக்குது. அதை நாம பின்பற்றினா மட்டும்தான் நாம இந்த நோய் வராம தடுக்க முடியும். கேரளாவில் குளம்னு ஒண்ணு இருக்கு, அங்க தண்ணி இருக்கு, அதனால அமீபா உருவாகி கடிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் தான் அந்த பிரச்சனை இல்லையாப்பா. குளத்து புறத்தையும் பிளாட்டு போட்டு வித்தாச்சே, அது இல்லாமல் இருக்கிற குளத்தை தண்ணி இல்லையே, அப்புறம் எப்படிங்க அமீபா உருவாகிறது, நோய் வர்றது அப்படின்னு நினைக்கலாம். இருந்தாலும் இருக்கிற ஏதாவது ஒரு குளங்கள்ல தண்ணி இருந்து அங்க போய் குளிச்சு அதனால காய்ச்சலோ தலைவலியோ கழுத்து வலியோ வந்தா இது சாதாரண காய்ச்சல் தான் அப்படின்னு கடந்து போகாம உடனடியாக மருத்துவமனைக்கு போய் பரிசோதனை பண்ணா முன்னாடியே நாம இந்த நோயிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.